ஒரு டிகிரி படிச்சு முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு கனவு வெறியோட காத்துட்டு இளைஞர்களுக்காக அரசு தந்திருக்க ஒரு அரிய வாய்ப்பு நம்மளோட தமிழ்நாடு அரசு நான் அப்படின்ற திட்டத்தின் மூலமா ஆயிரம் இளைஞர்களுக்கு எந்தவித கட்டணமும் ரயில்வே பேங்க் மாதிரியான எக்ஸாம்க்கு தேவையான பயிற்சிகள் தர ரெடியா இருக்காங்க எந்தவித சிந்தனையும் இல்லாம வேற எந்த ஈடுபாடும் இல்லாம அடுத்த ஆறு மாசத்தை படிப்புக்காக மட்டுமே அர்ப்பணிக்க நீங்க ரெடியா இருந்தா மட்டும் போதும் தங்குறதுக்கு இடம் சாப்பிட சாப்பாடு இயற்கை சூழல்ல படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கோச்சிங் எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே தமிழ்நாடு அரசே பார்த்துக்கும் இந்த பயிற்சியிலையும் நீங்களும் சேர்ந்து ஒரு அரசு வேலையை உங்களோட லட்சியமா மாத்தி உங்களோட கனவை வெல்லணும்னு நினைச்சீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் ஜூன் இருபத்தி மூன்று இதற்கான பரீட்சை ஜூலை பதினாலு அன்னைக்கு நடக்க இருக்குது இது போல மேல தகவல் தெரியும் நினைச்சீங்கன்னா முதல்வன் அப்படின்ற இணையதளத்துல போய் கூட நீங்க பாக்கலாம் இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு அரசு வேலைக்காக படிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் பயிர்வது மூலமா எங்கேயோ அரசு வேலை தன்னோட கனவா நினைச்சு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏழை மாணவனுக்கு உதவியா இருக்கும்றத நான் நம்பறேன் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க